வெற்றி அண்டத சராயுதம், சராயுதத்தின் சிரேடம், சிரேடத்தின் தோற்றம், தோற்றத்தினுடைய மாற்றம். என்னை வாழச் சொன்னது வல்லவ தேசம், நான் வாழ்ந்து காட்டியது என் தமிழ் தேசம். நான் ஆட்சி நாடு மகோதிய நாடு. மகநாட்டின் மன்னனாக மணிகுடம் தரித்து ஆட்சி செய்தான். ஆட்சி புரிந்த நேரத்திலே எனது வாயு காவலர் ஓடோடி அவன் திருமுகத்தை உற்று நோக்கி திரேகங்கனைத்தும் இரத்த கனல். நிறுத்துங்கள் ஆட்டத்தை, ஏன் இவனுக்கு அந்த கோர காட்சி என்று. அப்பொழுது என் அமைச்சர் பெருமகனார், நமது நாட்டில் அத்தனை அன்ன களஞ்சியங்களையும் அந்நிய பகைவர்கள் கொள்ளையடித்து விட்டார்கள். இப்போது நாட்டு மக்கள் எல்லாம் பஞ்சத்தால் பசியால் துன்புற்றிருக்கிறார்கள். மக்களை காப்பது மன்னன் கடமை, மன்னனை காப்பது மாரியாத்தா கடமை. ஆண்டவன் ஆலயத்தை சேர்ந்த ஆண்டவன் ஆலயத்தில் ஆறு கால பூஜையிட்டு அந்த ஈசனை நான் தரிசித்து நான் ஆலயத்தை விட்டு வெளிவந்தேன். அங்கே ஒரு வேதியன் தங்க தாம்பாளத்திலே ஒரு அரிசி உணவை கொண்டு ஒரு வேதியன் வேந்தனுக்கு தருகிறான். ஏதென்று கேட்டேன். எனது குலகுரு வசிஷ்டர் தேவலோகத்தின் பிரம்மரிஷி, அவரிடத்திலே காமதேனு என்ற பசு உண்டு. அது நினைத்த மாத்திரத்திலே கோடானகோடி மக்களுக்கு அன்னத்தை அள்ளி கொடுக்கின்ற அமுத சுரபி. ஒரு பசு தன் ரத்தத்தை பாலாக சுரந்து பிறக்கும் குழந்தை இறக்கு மனிதன் உணவாக உடுப்பதை உண்டு கழித்து வண்டு மகிழ்ந்திருக்கிறோம். ஆனால் வேதியன் பசுவா நினைத்தவுடனே கோடான கோடி மக்களுக்கு அன்னத்தை கொடுக்கிறது என்றால் அடைய வேண்டும் பசுவை, வாழ வைக்க வேண்டும் மக்களை என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டு ஆசிரமம் சென்று வசிஷ்டனை கண்டு அவன் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நின்று காமதேனு பசுவை தாருங்கள் என்று கேட்டேன். வேதியன் வசிஷ்டன் இல்லை என்று சொல்லியிருந்தால் வேந்தனோ வெறுங்கையோடு திரும்பியிருப்பேன். ஆனால் அவன் சொன்ன வார்த்தை, நீ பூலோகத்திலே பிறக்கப்பட்ட நரக ஜன்மமெடுத்த சத்திரியன், நான் தேவலோகத்தின் பிரம்ம ரிஷி, ஈசன் நீ இறைவனுக்கு இறைவன், அந்தனுக்கு கட்டுப்பட்டவன், வேதத்தை சொல்கின்ற வேதியனுக்கே ஈதன் சொந்தம் என்றார். 84 லட்சம் ஜீவனுக்கு பணியளக்கும் ஈசன் தனி ஒரு வேதியனுக்கு சொந்தமா இருக்கக்கூடாது. வரலாற்றை அழி. உலகில் யார் எந்த நேரத்தில் ஈசனை அழைத்தாலும் ஈசன் வருவார், காட்சி கொடுப்பார், வரம் கொடுப்பார், வரலாற்றை தொடங்க என்று சொல்லி என் அரச வாழ்வு அத்தனையும் திறந்து சிரசிலே ஜடாமகுடம், கையிலே கண்டி கமண்டலம், காவி உடை, ருத்ராட்சம் அத்தனையும் புனைந்து வேதியனை வென்று பெரும் தவம் செய்ய சென்றேன். நான் தவம் செய்ய சென்ற இடம் பச்சை பசி மலை காடு. அந்த காட்டிலே விளைகின்ற தாவரங்களோ வெறும் கற்றாழை முள். அனைத்து கற்றாழை முள்களையும் மலை போல் குவித்து அந்த கற்றாழை முள்ளிலே இந்த சரீரத்தை அமர்த்தி அதிலே ஓம் எனும் அச்சரத்தை கொண்டு என் உந்தி கமலத்தில் நின்று ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமோ நமச்சிவாய நமக என்று யான் உச்சரிக்க 14 உலகங்களும் ஜொலிக்க ஈசனோ என்னை கண்டு காட்சி கொடுக்க மறுக்க என் இடதுகால் ரத்தமோ கற்றாழை முள்களையும் பூமியும் நனைக்க வலதுகால் ரத்தமோ கைலாயமலை வலதுகால் சிவபெருமான் வலதுகாலே வழிந்தோட. இதை கண்ட பராசக்தி கேட்டால், ஏன் உங்கள் வலதுகால் ரத்தம் வடிகிறது என்று.
பூலோகத்தில் சத்திரியன் கௌசிகன் உலக மக்களுக்காக தவம் செய்கிறான். அவன் கேட்கும் வரம் பிரம்மரிஷி பட்டம் நான் கொடுத்தால் 14 உலகத்தையும் அடக்கி ஆழ்வான். வல்லமை கொண்டவன், நல்ல உள்ளம் கொண்டவன், உலகுக்கே தவம் செய்கிறான் என்றான். உடனே பராசக்தி ஈசனை விடுத்தால் என் தவத்தின் முன்னே நின்றால் மகனே தவத்தை நிறுத்து என்றான். தாயே தந்தை ஈசன் வரவில்லையா என்று கேட்டேன். இல்லை என்று சொன்னான். ஈசன் வராமல் என் தவம் நிறுத்த மாட்டேன். அந்த எவன் கூட என் உயிரை எடுக்க விட மாட்டேன். அந்த ஈசனை காண அந்த பராசக்தி எனக்கு ஒரு காவியத்தை சொன்னார். அந்த அற்புத காவியத்தை அந்த அற்புதமான காவியம் கார்க்கமங்கலத்தில் இதுவரையும் கேட்காத ஒரு காவியத்தை இந்த கௌசிகன் சொல்லப் போகிறேன். எனக்கு பராசக்தி சொன்னதை இந்த பாமர மக்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதை யாரெல்லாம் செவி கொண்டு கேட்க வேண்டும், விழி கொண்டு பார்க்க வேண்டும், மனம் கொண்டு ரசிக்க வேண்டும். அப்படி ரசித்து ரசித்து செவித்தீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கை பாதையிலே, முன்னேற்ற பாதையிலே முதல் படியிலே பாதம் பதிப்பதாக அர்த்தம். இதோ சிறுவன் உச்சரிக்கின்றேன். ஜனனம். ஜனனம் என்றால் பிறப்பு. பிறப்புக்கு உரியவள் பெண். பெண்ணானவள் தன் வயிற்றிலே ஒரு குழந்தையை 10 மாதம் சுமக்கிறாள். வருடத்தின் மாதங்கள் 12. பெண் சுமப்பது 10 என்றால் 2 மாதம் எங்கே? இந்த 2 மாதம் தான் ஒவ்வொரு ஆண்மகனும் தன் வயிற்றில் விந்தாக விளைய வைத்து கருவாக உருவெடுத்து சிசுவாக மாற்றி 61வது நாள் தன் மனைவியோடு இல்லறத்தில் நல்லறம் கொள்கின்ற பொழுது மனைவியின் கற்பை வாய் பை திறக்க விந்தாகப்பட்டது சிசுவாக விழுகிறது. விழுந்த பொழுது குழந்தையாக மாறி 361வது நாள் மண்ணில் மாதாவிடமிருந்து மழலையாய் பிறக்கிறது. மழலையாய் பிறக்கப்பட்ட மனித மறுபெயர் மனிதன். இந்த மனிதனுக்கு இறைவன் கொடுத்த தோஷம் 60, 59 தோஷம். யாரை எப்பொழுது தொட்டாலும் வாழலாம், வாழ்ந்து கொண்டே இருக்கலாம்.
தொடக்கூடாத தோஷம் 60வது தோஷம். எந்த மனிதனையும் தொடக்கூடாது. அப்படி அந்த 60வது தோஷம் தொட்டுவிட்டால் அவன் தொடுவதற்கு முன்னால் பருத்த உருவம், விரிந்த ஆலமரம், சிறந்த கிரேகம். அந்த 60வது தோஷம் தொட்டுவிட்டால் காய்ந்த சருகு, உதிர்ந்த கோடு, ஒன்றுக்கும் உதவாத ஓடு இந்த சரீரத்தின் ஏடு. அந்த தோஷம் என்ன? அதுதான் பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலம் நம் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடம். இதுவரையில் யாருக்கும் தெரிந்திருக்கிறதோ இல்லையோ, சிறுவன் தெரிந்தவரை சொல்கிறேன். தமிழ்நாட்டிலே பிரம்மகத்தி தோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலம் ஒரே ஒரு இடம்தான். ஆனால் தமிழ்நாட்டிலே 38,000 சிவாலயம். அதிலே தலை சிறந்தது தஞ்சை மாவட்டத்திலே 108. தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லுகின்ற பொழுது இடையில் இருக்கின்ற சிற்றூருக்கு பாபநாசம் என்று பெயர். ஏன் அந்த ஊருக்கு பாபநாசம்? இறந்த மனிதனுடைய பாவத்தை ஈசன் வாங்கி அந்த மனிதனுக்கு மோட்சத்தை தருகின்ற ஸ்தலம் பாபநாசம். நான் வேஷம் போட்டு சொல்லவில்லை, உங்கள் காசுக்கு சொல்லவில்லை, நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேற செல்லுகிறேன். முடிந்தால் அந்த ஆலயம் சென்று பாருங்கள், நான் சொல்ல உண்மை இருக்கும். ஆலயத்தில் உள்ளே சென்ற பொழுது இடது பக்கத்திலே 107 சிவலிங்கம், வேற எந்த சிவாலயத்திலும் இல்லை. 108வது லிங்கத்திற்கு ஜோதி ராமலிங்கம் என்ற பெயர். 38,000 சிவாலயத்திலே பாபநாசத்திலே மட்டும்தான் ஜோதி ராமலிங்கம். ஏன்? ராமனுக்கு பிரம்மகத்தி தோஷத்தை போக்கி அந்த நீரில் கலந்ததாலே, ராமனுக்கு முத்தி கொடுத்ததாலே பிரம்மகத்தி தோஷம் நீங்கிதானே ஜோதி ராமலிங்கம். அங்க இருக்கின்ற அகல் கொண்ட கரங்க தெய்வத்தை மனிதனா மன்னனா முனிவனை ஏற்றவில்லை. அன்று தசாதேவி வயிற்றிலே நான் மனிதனாக பிறந்தேன். மகநாட்டிலே தன்னைக்கு பின்னர் ஆட்சி புரிந்தேன், மன்னனாக வாழ்ந்தேன். இன்று உலக மக்களுக்காக மகாமுனிவர் கோலத்தை ஏற்று அருந்தவம் செய்து கொண்டிருக்கிறேன் ஈசனை காண. இந்த விளக்கை ஏற்று சென்றேன். நான் விளக்கின் அருகே சென்ற பொழுது விளக்கிலே எண்ணெய் இல்லை, திரி இல்லை, ஒளி இல்லை. இருக்கும் பொருளை இல்லாமல் செய்வது விதி. எந்த பொருள் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இல்லை என்றால் அது விதி, விதியின் வேலை. ஆனால் மனிதன் மதிகொண்டு செயலாக்க வேண்டும். நான் மதிகொண்டு செயலாக்கினேன். எண்ணெய் திரி ஒளி இல்லை. எண்ணெய்க்கு பதிலாக என் தேகத்தின் ரத்தத்தை எண்ணெயாக விளக்கிலே எடுத்தேன். அந்த விளக்கிலே என்னுடைய ஒரு தேகத்தின் ரத்தத்தை எண்ணெயாக பெருக்கெடுக்க செய்தேன். திரிக்கு பதிலாக இரு கையையும் இரு காலையும் ஒரு சிரசையும் பஞ்சமுக திரி கொடுத்தேன். எண்ணெய் திரி கிடைத்தால் எந்த விளக்கெரியும்? எந்த விளக்கும் எரியாது. ஏன்? ஒளி கொடுக்க வேண்டும். இந்த ஒளி ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் அள்ளுவர்கள் 60 நாடிகை எண்ணியது 24 மணி நேரத்திலே ஒவ்வொரு மனிதன் விடக்கூடிய மூச்சு 21,600 முறை.
ஒரு மூச்சு விட தவறிவிட்டால் சிவம் என்ற உடம்புக்கு சவம் என்று பெயர். அத்தனை மூச்சுக்களை ஒரு மூச்சாக்கி அந்த விளக்கிலே இந்த உடம்பை சுட்டரித்தேன். என் உடம்பு சுடவிட்டிருந்தது. இந்த உலகிலே வெப்பக்கள் வீசின. சிறுவன் வெப்பத்தை தாங்காத சிவபெருமான் காட்சி தந்து பாபநாசத்தின் அருகே இருக்கின்ற வட்டீஸ்வரத்திலே இந்த சத்திரனுக்கு பிரம்மரிஷி வட்டம் வேதியனை வென்று சத்திரிய குலத்தை தலைநிமிர்த்தி செய்தவன் நான். பிரம்மரிஷி வட்டத்தை பெற்றேன். என் உயிரை கொடுத்து பிரம்மரிஷி வட்டம் பெற்றேன். உயிர் கொடுத்து பிரம்மரிஷி வட்டம் பெற்று உயிர் வாழ மக்களை சென்று பார்த்தேன். என் நாட்டு மக்கள் அத்தனை பேரும் இறந்து கிடந்தார்கள். என்று என் ஜலத்தை எடுத்தேன். என் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தேன். ஜலத்தை அள்ளி தெளித்தேன். நான் ஜலம் தெளித்த மறுகணமே அத்தனை பேர் உயிர் பெற்றார்கள். அமைச்சருக்கு நாட்டை கொடுத்து யாகம் செய்ய சென்றேன். நான் யாகம் செய்ய சென்றபோது வர்ண பகவான் வர்ணஜாலம் ஒழிய வருணனை நிறுத்தினேன். அப்பொழுது எமதன் உதித்தான். இருக்கின்ற ஐவரிலே ஓர் உயிர் கேட்டான். நானோ பிரம்மரிஷி வட்டம் பெற்றவன், ஈசனை கண்டவன். என்னை எடுத்துக்கொள், இந்த 4 பேர்களும் வாழட்டும், வாழ்ந்து காட்டட்டும், வாழட்டும் என்று சொன்னேன். அப்பொழுது யமதர்மன் கேட்டான், என் உயிரை எவனுக்கு நான் உயிரெடுக்க முன் வந்தேன்? நான் எவனுக்கு உயிரெடுக்க முன் வந்த காரணத்தால் அந்த யமதர்மனுக்கு அழகான பெயர் வைத்தான். இந்த கார்க்கமங்கலத்திலே இங்கு இருக்கின்ற எனக்கு அந்த யமதர் வைத்த பெயர் விசு என்பது உலகம், மித்திரன் என்று சொன்னால் சத்திரிய குலத்தின் நண்பன். இது ரெண்டையும் ஒன்றாக இணைத்தால் இந்த கார்க்கமங்கலத்தில் உதவ அளிக்கின்றனே, இவனுக்கு எவ்வளவு வைத்தவன் விஸ்வாமித்ரா, விஸ்வாமித்ரா, விஸ்வாமித்ரா. விஸ்வாமித்திரர் விசுவாசமான உலகம், மித்திரமான நண்பர்கள், உலகத்தின் நண்பனான பின்னால் எனக்கு நாடு தேவையா என்ன தேவை அத்தனையும் அமைச்சரிக்கை கொடுத்து நல்லதொரு யாகம் நாராயண யாகம் செய்ய சென்றேன். நான் யாகம் செய்ய சென்ற வழியிலே திருசங்க மன்னனை கண்டு உருக்குலைந்து உருமாறி உருவமற்று நின்றான். சத்திரியன் எப்பொழுது தலை நிமிர்ந்தே நிற்க வேண்டும் என்ற சாம்ராஜ்ய கொள்கை கொண்டவனா. வேதியனை வென்றதற்கு காரணமே சத்திரியன் நிமிர்ந்து நிற்க வேண்டும். ஆனால் சத்திரியன் திருசங்க மன்னனோ கூவம் குருவி புலையனாக நிற்கிறானே என்னவென்று கேட்டேன். எனக்கு வசிஷ்டன் கொடுத்த சாபம் என்றான். என் உயிரோடு சொர்க்கம் காண வேண்டும் என்ற பொழுது என்னை புலையனாக போய் என்று சாபம் விட்டு விட்டார் என்றார். அந்த புலையன் சாபத்தை அந்த இடத்திலே திருசங்கனுக்கு நீக்கி அவனை அந்தரத்திலே ஒரு சொர்க்கத்தை அமர்த்தி அதற்கு அந்தர சொர்க்கம், திருசங்க சொர்க்கம், விஸ்வாமித்திர சொர்க்கம் என்று பெயர் வைத்த இதை பார்த்த சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு என் முன்னே வந்து நின்று, விஸ்வாமித்ரா, உனக்கு நான் பிரம்மரிஷி பட்டம் கொடுத்ததால் சுடுகாட்டிலே இறக்கும் பிணங்களை பிழைக்க வைக்கிறார். தனி ஒரு மனிதனுக்கு தனி உலகத்தை படைக்கிறார். ஏன் எங்க மும்மூர்த்திகளை சுடுகாட்டிலே புணமாக ஆட வைக்கிறார். இனிமேல் உன் உயிர் பூமியில் இருக்கக்கூடாது. உன்னுடைய உயிரை என்னோடு இரண்டர கலந்து விடு என்று ஈசன் என் உயிரை கேட்டார். ஈசனே, இந்த அற்ப உயிர் தாங்கள் பாதத்திலே சமர்ப்பணம். ஆனால் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மக்களையும் நான் கன்றாடு கண்டு கண்டு ஆசி வழங்க வேண்டுமே, எனக்கு ஒரு வரம் தருவீர்களா என்று கேட்டேன். உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். நான் அன்று ஈசனிடத்திலே கேட்ட வரம், அன்பு சார்ந்த பெரியோர்களே, ஆற்றல் உடைத்த கலை ரசிகர்களே, நீங்கள் ஒரு அரிச்சந்திர நாடகம் இந்த அரங்கத்தில் வைத்தால் இதுபோல் வேடம் அணிந்து வரும் மனிதன் விஸ்வாமித்திரரை தான் பார்க்கலாம். அல்லது ஒரு பக்த மார்க்கண்டேய நாடகம் நீங்கள் வைத்தால் இதுபோல் வேடம் அணிந்து வரும் மனிதன் விஸ்வாமித்திரரை பார்க்கலாம். ஆனால் விஸ்வாமித்திரர் 360 நாளும் உலகத்தில் அனைத்து மக்களுக்கும் ஆசி வழங்குகிறார். எங்கே, எந்த இடத்திலே, என்ன ரூபத்திலே, என்ன வடிவத்திலே, என்ன காலத்தில் என்றால், நாம் அனைவரும் இரவில் உண்டு உறங்குகிறோம், மறுநாள் காலை எழுகிறோம். அப்படி மறுநாள் காலை எழுகின்ற பொழுது காலை 4 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளாக யாரெல்லாம் கண் விழிக்கின்றீர்களோ அதற்கு மனித பிரம்ம முகூர்த்தம் என்று பெயர். அந்த மனித பிரம்ம முகூர்த்தத்தில் முழிக்கின்றவர்கள் அவரவர்கள் தனது இல்லத்தின் வாசலிலே வந்து நின்று கிழக்கே பாருங்கள், இந்த கீழ்வானத்திலே ஒரு விடிவெள்ளி முளைத்திருக்கும் துருவ நட்சத்திரம் என்று பெயர். அந்த விடிவெள்ளி தான் இந்த விஸ்வாமித்திரன் விடிவெள்ளி. இது யாரெல்லாம் அதிகாலையிலே எழுந்து வணங்கி வருகின்றீர்களோ தன் உடம்பிலே ஒட்டி இருக்கின்ற உயிர் தன்னை விட்டு பெறுகின்ற பொழுது சிவபெருமானுடைய திருவுருவ காட்சி காணலாம் என்பது விஸ்வாமித்திரனுடைய வாழ்க்கை வரலாறு. அந்த விஸ்வாமித்திரனுடைய வாழ்க்கை வரலாறை இந்த சிறுவன் சொல்லி முடிக்கும் வரை அமைதி காத்து செவி கொடுத்து விழிகொண்டு மனமோடு ரசித்த உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். குறையிருந்தால் மன்னியுங்கள், நிறையிருந்தால் வாழ்த்துங்கள். இதுதான் விஸ்வாமித்திரனின் வாழ்க்கை வரலாறு.
ஆரம்பத்திலே எனது அருமை தம்பி விஸ்வாமித்திரர் யார் என்று சொல்வார் என்று சொல்லியிருந்தார். அதற்காக நீங்கள் ரசித்ததற்காக இந்த உண்மையை சொல்கிறேன். இந்த விஸ்வாமித்திரருக்கு ஒரு கோயில் உண்டு. இந்த விஸ்வாமித்திரருக்கு ஒரு கோயில் உண்டு. எங்கே என்று யாருக்கா தெரியுமா? தெரியாது. ஏன் போக வேண்டும் அதுக்கும் தெரியாது. காரணம் தெரியாது, தெரியாது சொல்ல முடியும். விஸ்வாமித்திரர் கன்னியாகுமரியிலிருந்து ராமநாதபுரம் வருகின்ற வழியிலே விஜயாபதி என்ற கிராமம். அந்த கிராமத்திலே தான் அவர் மிகப்பெரிய யாகம் செய்தார். அந்த யாகத்தினுடைய பெயர் என்னவென்றால் பிரம்ம பிம்ப கோயாகம். காரணம், நமக்கு முன்னால் பிறந்த 7 தலைமுறைகள் செய்த பாவம் தீர, நமக்கு பின்னால் வரக்கூடிய 7 தலைமுறைகள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக செய்த யாகம் செய்த இடம். அங்கு நீங்கள் செல்ல வேண்டுமானால் சென்றால் கடலிலே நீராடி அங்கே இருக்கின்ற இறைவனுக்கு சொக்கநாதன் என்று பெயர், இறைவி அம்பாளுக்கு பெருநாயகி அம்பாள் என்று பெயர். அங்கே தனி மண்டபத்திலே விஸ்வாமித்திரருக்கு தனி கற்சிலை உண்டு. நந்தியாவட்டை மாலையை சொக்கநாதனுக்கு சாற்றி, அரளிப்பு மாலை இறைவி அம்பாளுக்கு சாற்றி, ரோசாப்பு மாலையை விஸ்வாமித்திரருக்கு சாற்றி வணங்கி வந்தால் நமது முன்னோர்கள் செய்த 7 தலைமுறை பாவங்கள் நீரும், நமது பின்னோர்கள் 7 தலைமுறைகள் வாழ்வாங்கு வாழும். நாளைக்கு ஆடி அமாவாசை, மிகப்பெரிய அற்புதமான நாள். செல்ல முடியாதவர்கள் இருக்கிற இடத்திலிருந்து வேண்டிக்கங்க, எல்லாம் நடக்கும். அன்று அரிச்சந்திரன் பொய்யனாக்க சென்றேன். அவன் பொய் உரைக்க மறுத்தான். நாடு வந்து நகர்ந்த மனைவியை பிரிந்து மகனை பிரிந்து இப்போது மயானத்தை காக்கின்றான். அவன் குழந்தையை பாம்பு அடித்து இறக்கச் செய்தேன். இறந்த குழந்தை எடுத்துக்கொண்டு மயானம் செல்கிறான். காலையிலே பொழுதுடைய வேளையிலே சந்திரவதி குழந்தை இறந்த செய்தி அறிவித்து செல்வான். இதை கேட்டு அடுத்து முழுவாக தடித்து தன்னையை மறந்து ஒரு பொய் சொல்வான். வருகிறேன், வெற்றி வெற்றி.